ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு முருகருக்கு இன்றைக்கி மாவிளக்கில் வெற்றிலை தீபம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வெற்றிலை தீபம் அப்படின்னாலே முருகருக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஒன்று. இந்த வெற்றிலை தீபமானது செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரை அப்படின்னு சொல்லுவாங்க. காலை 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இந்த டைமில் பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரை அப்படின்னு சொல்லுவோம். அந்த டைமில் அவருக்கு வெற்றிலை தீபம் அப்படின்றது வந்து நம்ம ஏற்றி வச்சு வழிபடலாம். நம்ம வீட்டில் எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய மனசு குழப்பங்கள், மன சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, முருகர்கிட்ட நம்ம வெற்றிலை தீபம் அப்படின்றது ஏற்றி வச்சு மனசார வந்து அவரை வழிபடும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டம் எல்லாமே வந்து தீரும் அப்படின்றது உண்மையான ஒன்று. நானுமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இந்த வெற்றிலை தீபம் அப்படின்றது செவ்வாய்க்கிழமையில் மட்டும்தான் நம்ம வந்து போடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம கிருத்திகையில் அவருக்கு முக்கியமான நாள், அதாவது சஷ்டி போன்ற நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவருக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபடலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து சாமிக்கு வந்து நம்ம கிருத்திகையிலலாம் போட்டு சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா? அது வந்து எனக்கு வந்து எப்போயுமே வந்து ஒரு விளக்கில் தான் வந்து மாவிளக்கு வச்சு சாமி கும்பிடுவோம். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா 6 விளக்குலேயுமே வந்து மாவு விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாவிளக்கு வந்து நான் அழகாக ரெடி பண்ணியிருந்தேன். அது சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணி நம்ம மனசில் இருக்கிற கஷ்டம், நஷ்டம், குறை எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்லி அவரை வந்து நம்ம வழிபடும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கரைஞ்சிடும். வெற்றிலை தீபம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து 5 வாரம், 7 வாரம், 9 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டிங் பண்ணி வந்து போட்டுட்ருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது. நம்ம எல்லா வாரமுமே வந்து செவ்வாய்க்கிழமையில நம்ம வந்து வெற்றிலை தீபமானது நம்ம வந்து ஏற்றுவோம். நமக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக நல்லதாக நமக்கு வந்து நடக்குது அப்படின்னும் போது நம்ம வந்து இதை ரெகுலராகவே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டப் வந்துடுச்சு. நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து நீங்கள் நம்புவீங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. இருந்தாலும் எனக்கு நடந்ததை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். போன வாரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே மன கஷ்டம், ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்பவே சங்கடமாக இருந்தது. என்னடா இது நமக்கு இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனால் நேற்று தான் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டு சாமி கும்பிட்டேன். நமக்கு நல்லதே நடக்கணும், நீ தான் கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கணும், எங்களுக்குன்னு யாரும் கிடையாது, எப்பயுமே என் கூட நீ துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். நேற்று ஈவினிங் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த நியூஸ் பற்றி தகவல் வந்துச்சு. நம்ம நினச்ச அளவுக்கு அந்த விஷயம் ஒன்றும் அப்படிலாம் இல்லை, அந்த விஷயம் வந்து சாதாரண விஷயந்தான், சால்வ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நியூஸ் வந்தது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. என்றைக்குமே நம்ம முருகர் வந்து நம்மளை வந்து கைவிட மாட்டாங்க.
அவங்கக்கிட்ட வந்து மனசு உருகி அழுது ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதும், அவர் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் இறக்கி வச்சிருவார் என் அப்பன் முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் குமரன் அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, ஆறுபடை அப்பனுக்கு அரோகரா.